நமக்கு வந்து இப்போ தமிழ் தேர்வு நடைபெறுது இல்லைங்களா, காலாண்டு. அதில் வந்து எப்படி வினாக்கள் அமையுது அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். முதல்ல வந்து சரியான விடை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் பின்னாடி இருக்கக்கூடிய பயிற்சிகளை நம்ம படிச்சுக்கணும். அதை இல்லாத ஒவ்வொரு செய்யுள்லையும் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து குருவினா சிறுவினா, இது வந்து இயல் 3லையும் இருக்கக்கூடிய நல்லா படிக்கிற பிள்ளைங்க எல்லா பாடத்துக்குமே நீங்கள் என்ன செய்யலாம், வினாக்களை படிச்சிடலாம். குருவினா, சிறுவினா, நெடுவினா, சிந்தனை வினா. கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறவங்க வந்து எந்தெந்த வினாக்கள்லாம் குருவினாவில் கண்டிப்பாக படிக்கணும், சிறுவினா இதில் வந்து எது எளிமையாக இருக்கோ அதை படிச்சுக்கலாம். அதுக்கடுத்து மனப்பாட பாடல்ங்கிறப்ப 3 இயலில் இருக்கக்கூடிய மனப்பாட பாடல், அதை இல்லாத திருக்குறள் 4லேயும் பார்த்தீங்கன்னா 4 திருக்குறள் இருக்குது. அந்த 4 திருக்குறளையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். இதில் இந்த மனப்பாட பாடல் வந்து எழுதி பிழை இல்லாமல் பார்க்கணும், அதுதான் மெயின். ஏன்னா அதில் வந்து எழுத்து பிழை இருந்தால் உங்களுக்கு முழு மதிப்பெண் கிடைக்காது. அதற்கடுத்து கட்டுரை வினா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இயல் 1, 2 இதில் இருக்கக்கூடிய விரிவானம் கட்டுரை, இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணணும். இயல் 3ல் இருக்கிறத கூட விட்டுடலாம், ஏன்னா அது சாய்ஸில் விட்டுடலாம். ஏன்னா இந்த கட்டுரையில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுரைங்கிறப்ப முன்னுரை, பொருளுரை, முடிவுரை, இந்த 3 தலைப்பு நம்ம வந்து இருக்கணும். அப்போ உங்களுக்கு கட்டுரை நீங்கள் படிக்கலைன்னா எந்த கட்டுரை கேட்குறாங்களோ அது சார்ந்த செய்திகள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா அதை தொகுத்து கூட நீங்கள் எழுதலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து மொழி அல்வம் மொழியோடு விளையாடு, அதுல இருந்து வினா வரும். பார்த்தீங்கன்னா இந்த படிப்போம் பயன்படுத்துவோம்னு இப்போ கொடுத்துருக்காங்க, ஏற்கனவே கலைச்சொற்கள்னு சொல்லியிருப்பாங்க, அதுல இருந்து 2 வினா வரும். அதை இல்லாத அந்த மொழி ஆழ்வோம் மொழியோடு விளையாடுல இருக்கக்கூடிய பயிற்சிகள் இருந்து உங்களுக்கு வினாக்கள் வரும். அதனால நீங்க நடத்தின பாடத்தை வந்து இயல் 3 வரைக்கும் நீங்க படிச்சதை திரும்ப திரும்ப ரீகால் பண்ணணும். அப்பதான் வந்து தேர்வுல வந்து எளிமையா வினாக்கள் புரியும். அதோட இல்லாத பதிலை மட்டும் சில பிள்ளைங்க படிக்கிறாங்க, பதிலை படிக்கக்கூடாது, வினாக்களை படிச்சு பதிலை படிக்கணும். அப்பதான் வந்து நீங்க வந்து என்னது சரியான வினாவுக்கு சரியான பதிலை எழுத முடியும்.